ஆலயம் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் கோவை மாவட்டத்தில் மலுமிச்சம்பட்டியிலிருந்து Haritha பேசுகிறேன். நான் நிர்மல் மாதா பள்ளியில் டென்த் படிக்கிறேன். நான் அம்மா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கவிதையை வாசிக்க விரும்புகிறேன். அம்மா. செந்தமிழ் பேசி புகழ்பெற முத்தமிழ் தாய் எனக்கு வரமளித்தாள். தமிழின் வளத்தை போற்றிட சரஸ்வதி தாய் எனக்கு வரமளித்தாள். எட்டு திக்கும் என் தமிழ் வளர்க்க பூமி தாய் எனக்கு இடம் கொடுத்தாள். இவர்களின் அருளை பெற்று வளர்ந்திட கருவிலிருந்து என்னை நீ வளர்த்தாய். இந்த அகிலத்தில் என் கால் பதிந்திட எண்ணற்ற காயம் ஏற்று நின்றாய். இவைக்கு ஈடாக நான் உனக்கு என்ன தருவேன்? அன்பு தாயே, அகிலம் பாரா அன்பை நான் உனக்கு அள்ளித் தருவேன். அனைவரும் போற்றிடும் மகளின் தாயினும் பெருமையை தந்திடுவேன். எந்த உலகமே உனக்கு தெரியுமா? உனது கண்டிப்பிலும் நீ என் மீது கொண்ட காதலை கண்டேன். உனது பாசத்திலும் நேசத்திலும் நான் என் பலத்தை கண்டேன். அவற்றிலேயே என் பலவீனத்தையும் கண்டேன்.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.